திமுகவை புகழக்கூடிய திரு thaniyarasu அவர்கள் திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறாரா?
இல்லை, அது என்ன ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு அணியாக தமிமுன் அன்சாரி,
அதே போல கடுமையாக புகழக்கூடிய திமுக அணியில ஒண்ணு இருக்கணும், அல்லது திரு விஜய் அவர்களுடைய கூட்டணியில இருக்கணும். இந்த ரெண்டு சாய்ஸ்.
விஜய் கூட எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பம் விஜய் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான்.
திரு thaniyarasu அவர்களுடைய சிந்தனை திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கக்கூடிய பரப்புரையோடு இருக்கக்கூடிய திரு thaniyarasu அவர்களுடைய அதே சிந்தனையில தான் திரு தவெக தலைவர் விஜய் அவர்களும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஆனால் அது எந்த நடிகராக இருந்தாலும் வரலாம். ஏன்னா நடிகர்கள் நடிகைகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மேலே கமலண்ணா வரக்கூடாதுன்னு சொன்னால் வந்தார். இப்போ ஒரு ஒரு பல சிக்கல்களை இது பரவாயில்ல, இப்போ இப்படி இருந்தால் பரவாயில்லைங்கிறேன்.
நல்லா இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினரா நல்லா இருக்காரு. ஆனால் இதே கொஸ்டின் தான் இப்போ திமுக கூட்டணியில திரு thaniyarasu அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இணைந்தால் அதே கூட்டணியில் ஒரு நடிகர் திரு கமலஹாசனுடைய கட்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது உங்களுடைய நிலைப்பாடு? Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். மாற்றுக்குரலுக்கும் அலாவுதீனுக்கும் வணக்கம்.
திமுகவை புகழக்கூடிய திரு thaniyarasu அவர்கள் திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறாரா?
இல்லை, அது என்ன ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு அணியாக தமிமுன் அன்சாரி, மனிதநேய ஜனநாயக கட்சி, அதே மாதிரி முக்குலத்தோர் புலிப்படை கருணாஸ், நாங்கள் வந்து நீண்ட காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் வெற்றி பெற்று அரசுக்கும் துணையாக இருந்தோம். அதே மாதிரி மக்களுக்கு பிரச்சனைகளுக்காக நாங்கள் வந்து அரசு கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக, இந்திய நாட்டு மக்களுக்காக, உலகத்தில் மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் நாங்கள் களத்தில் இறங்கி எங் எங்களால் ஆன அளவு மக்களுக்கு குரல் கொடுத்துருக்கோம். இப்போ நான் வந்து ஏற்கனவே என்னுடைய அணியில் ரொம்ப வலிமையாக இருந்த நட்பு இயக்கங்கள் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலேயே திமுகவினுடைய அணிக்கு அதிகாரபூர்வமாக என் ஆரோக்கிய நண்பர் அன்சாரி, தமிமுன் அன்சாரி, என் ஆரோக்கிய நண்பன் கருணாசெல்லாம் இருக்காங்க. ஆனால் thaniyarasu மட்டும் இன்னும் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது தேர்தல் அரசியலில் எந்த அணியையும் அல்லது எந்த தனிப்பட்ட கட்சியையும் ஆதரித்து ஒரு முடிவெடுக்க முடி முடிவெடுக்காத நிலையில தான் thaniyarasu தன்னுடைய அரசியல் பயணத்தை தனித்து இயங்குகிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை thaniyarasu கட்டாயமாக ஏதாவது ஒரு ஒரு முக்கியமான மக்கள் விரும்புகிற அணியில் கட்டாயமாக தன்னை இணைத்து கொண்டு மீண்டும் சட்டமன்றத்திற்குள்ளேயும் மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கான சூழலை உருவாக்குவோம். அதில்
இல்ல, இங்க ஒரு கொஸ்டின் என்ன எழுதுனா, பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய திரு thaniyarasu அவர்கள் அதிமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக அந்த கூட்டணியில இணைய மாட்டார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதே போல கடுமையாக புகழக்கூடிய திமுக அணியில ஒண்ணு இருக்கணும், அல்லது திரு விஜய் அவர்களுடைய கூட்டணியில இருக்கணும். இந்த ரெண்டு சாய்ஸ், இந்த ரெண்டு சாய்ஸ்ல நீங்க யாரை எடுத்துக்கிடுவீங்க?
இல்லை, விஜயையும் கடுமையாக உலகத்திலேயே விமர்சிக்கிறதையும் thaniyarasu தவிர யாரும் இல்லை. நான் பாஜகவை கூர்மையாக எந்த அளவுக்கு ஒரு கருத்தியல் ரீதியாக கோட்பாட்டு எதிர்முனையில் நிறுத்தி க விமர்சிக்கிறனோ அதே அளவு நடிகர் நாடாள வரக்கூடாது. கருத்தியலிலோ அல்லது தத்துவ நிலையில் உறுதியற்ற நிலையில் இருக்கக்கூடிய வெறும் நடிப்பு, அதன் மூலமாக கிடைத்த பணம், அதன் மூலமாக கிடைத்த வெறும் புகழை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவர் கட்சியை துவக்குவது, துவக்கப்பட்ட கட்சி ரசிகர் மன்றத்தை மன்றங்களாக உரு மன்றங்களை கிளைகளாக உருவாக்குவது, அதன் மூலமாக வாக்குகளை பெறுவது, அதன் மூலமாக நம்ம வந்து நாட்டின் முதலமைச்சர் அரியணையை நேசிப்பது. அப்போ நீங்கள் கோடம்பாக்கத்திலிருந்து சாலி கிராமத்திலிருந்து நேராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வருகிற அந்த பேராசையை முதன் முதலில் வலிமையாக களத்தில் எதிர்த்து குரல் கொடுத்ததும் thaniyarasu தான்.
திரு எம்ஜிஆர் அவர்கள் சினிமா துறையிலிருந்து வந்தவர், திரு ஜெயலலிதா அவர்கள்.
நீண்ட காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தத்துவை ஏற்று ஏற்றுக்கொண்டு சட்டமன்ற உறுப்பினராக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக ஒரு துறையில் இருந்து கொண்டு நேரடியாக தலைவனாகி முதலமைச்சர் அரியணையை நோக்கி எம்ஜிஆர் வரவில்லை. அவர் பல போராட்டங்களை நடத்தி பல பொறுப்புகளை வகித்து தன்னுடைய படங்களில் எல்லாம் அதிகாரபூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை, அப்பொழுது கருப்பு வெள்ளை படத்தில் இருக்கிற பொழுதே அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னு மக்களுக்கு திரைப்படத்தின் மூலமாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்களை, பகுத்தறிவு கருத்துக்களை, தமிழ் இன மொழி கருத்துக்களை ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக களத்தில் திரையிலேயே நடித்தவர். தனிப்பட்ட முறையில் வாழ்ந்தார், இயக்கத்துக்காக பல அர்ப்பணிப்புகளை செய்தார், பல பொறுப்புகளை வைத்து வந்த எம்ஜிஆர் நடிகராக இருந்தாலும் நாடாளுவதற்கு தகுதியான தத்துவத்தை பெற்றிருந்தார். பேரறிஞர் அண்ணாவினுடைய இதயக்கனியாக இருந்தார். ஆனால் விஜய் அப்படிப்பட்ட எந்த பயிற்சி இல்லை அப்படிங்கிற தனிப்பட்ட விஜயே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று உங்களுடைய கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு திரு விஜய் அவர்கள் ஆதரிச்சாரு. அவர்களுடைய இயக்கங்கள் உங்களுடைய அந்த கொடிகளோடு அவங்களுடைய கொடிகளையும் இணைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் மேற்கொண்டாங்க. இப்போது நடிகர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய திரு thaniyarasu அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது அவருடைய ஆதரவையும் பெற்று எலெக்ஷன்ல நிற்கும் போது ஏன் அப்போது இந்த வார்த்தையை சொல்லலை? இந்த
அப்போ இந்த கட்சி உருவாக்கலை, அப்போ மன்றத்தை கூட இல்லை, அப்போ அப்போ வெறும் ரசிகர் மன்றம் தான். ஒரு நடிகராக ஒரு கட்சியை ஆதரிக்கிறது யார் வேணாலும் ஆதரிக்கலாம், ஒரு நடிகராக எந்த கட்சிக்கு வேணாலும் வாக்களிக்கலாம், கருத்து சொல்லலாம். ஆனால் கட்சியை உருவாக்கி நாட்டின் முதலமைச்சராக வருவேன், அதற்கு மாற்றாக இருக்கிற திராவிட இயக்கங்கள் எல்லாம் திமுகவோ அதிமுகவோ இன்ன பிற தத்துவ இயக்கங்கள் எல்லாம் நாட்டில் போதுமானதாக இல்லை, அது வலிமை இழந்திருக்கிறது, செயல்படவில்லை, நான் வந்து தான் திருத்த போறேன்னு சொல்ற கூற்றுக்கு உண்மை இல்லைங்கிறத நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா நீங்க வந்து விஜய் களத்தில் இறங்கி அதற்காக வே வினையாற்றி இருந்தால், செயலாற்றி இருந்து பல போராட்டங்களை நடத்தி மக்களுக்காக பல இயக்கங்களை நடத்தி மக்களை வென்றெடுத்திருந்திருந்தால் நம்ம வந்து அதை மா மறு மறுக்க முடியாது. விஜய் ஆதரிப்போம் நம்ம. ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தனி மனிதனுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு, அப்படிப்பட்ட உரிமை இருக்குன்னு நம்ம மாற்று கருத்து சொல்லலை. ஆனால் எந்த பயிற்சியும் இல்லாமல் வெறும் மூன்று நிமிடம் மட்டுமே பொதுக்கூட்டங்களில் பேசுகிற ஒரு விஜய்
இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்பதுல சேப்பாக்கத்துல ஈழத்தமிழர்களுக்காக ஒரு பெரிய உண்ணாவிரதம் இருந்தார்.
இல்லை, அது நெய்வேலி போராட்டம், எல்லா போராட்டம் எங்களுக்கு தெரியும், மீனவர்கள் போராட்டம், அனிதா ஐயா போராட்டம்.
அவருடைய நீ எல்லா இதுலையும் இருந்தார். திரு thaniyarasu திரு thaniyarasu அவர்களுடைய சிந்தனை திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கக்கூடிய பரப்புரையோடு இருக்கக்கூடிய திரு thaniyarasu அவர்களுடைய அதே சிந்தனையில தான் திரு தவெக தலைவர் விஜய் அவர்களும் திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. என் எல்லா போராட்டங்களும், அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய நீட் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற பிரச்சனைகள் அனைத்துக்குமே திரு விஜய் அவர்களும் குரல் கொடுத்திருக்கார். அப்படிங்கும்போது இது எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
நம்ம அதான் அது நம்ம நம்ம வரவேற்கிறோம்ல. இப்போ நாங்கள் வந்து அதை வந்து அந்த இயக்கங்கள் போராடுகிற இடத்துக்கு வந்துட்டு போகிறாரு, அது ஒரு கெஸ்ட்டாக வர்றாரு, அதை ஆதரிக்க வர்றாரு, நம்ம அதை கொச்சைப்படுத்தலை, வரவேற்கிறோம், மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த ஒரு நான்கு போராட்ட களத்துக்கு வந்து விட்டு ஒரு இரநூறு ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு வந்துட்டு போகிற ஒரு விஜய் உடனடியாக நீங்கள் ஒரு ஒரு மாநாடு நடத்துறது, தேர்தலுக்கு முன்பு ஒரு கட்சியை துவக்குவது, அடுத்த தேர்தலில் முதலமைச்சருங்கிற அந்த அந்த அரியணைக்கான ஆசை இருக்குல்ல, அது பிழையானது, தவறானது. இப்போவே நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் தான் முதலமைச்சர், எடுத்த உடனே முதலமைச்சர் அரியணைங்கிற அந்த தோற்றம் தமிழ்நாட்டுக்கு அவமானது. இப்போ நான் thaniyarasu விஜய் மட்டும் சொல்லலை, நான் ரஜினியை நான் எதிர்த்ததை போல உலகத்தில் யாரும் எதிர்க்க முடியாது. அண்ணன் கமலஹாசன் உள்ளிட்ட எந்த நடிகனையும் நாடாள தகுதியற்றவர்கள் சொல்ற முழக்கத்தை உலகத்தில் முன் வச்சதும் thaniyarasu தான். அப்போ ரஜினியே தயங்கினார். இப்போ நான் தான் லைவ்ல மிக பத்திரிகையாளர் நம்ம நம்ம பத்திரிகையாளர் மன்றத்தில் மிக கடுமையாக அப்போ ரஜினியினுடைய அந்த வரவேற்பை ஆற தழுவி மிகப்பெரிய முன்னணி ஆளுமைகள், குறிப்பாக பிஜேபி இந்துத்துவ அமைப்புகள்லாம் அவர்கள் ரஜினியை வரவேற்பதற்கு தாம்பூலத்தோடு நின்ற காலம் அது. சிவப்பு கம்பளம் விரித்து காத்திருந்த காலத்தில் நான் தான் மட்டும்தான் கடுமையாக விமர்சனம் பண்ணேன். அப்போ நீங்கள் ஒரு பரட்டையும் ஒரு சப்பானியும் பதினாறு வயது நிலையை நடித்தவர்கள் இப்பொழுது நாட்டின் முதலமைச்சராக வருகிறார்கள். நாட்டு மக்களே வாக்களிக்காதீர்கள், தமிழ்நாட்டுக்கு இது அவமானம் சொன்னது thaniyarasu. ஆன்மீக அரசியல் என்று ஒன்று உலகத்திலேயே இல்லை. அப்படி உலகத்தில் இல்லாத ஒரு அரசியலை சுமந்து வருவதாக ரஜினி சொல்லுகிறார். ரஜினி ஆர்எஸ்எஸ்னுடைய பிஜேபியினுடைய ஒரு இந்துத்துவ பகுத்தறிவுக்கு எதிரான ஒரு மூட கருத்துக்களை தாங்கி நிற்கிற ஒரு பிற்போக்கு முதியவர் வருகிறார், நாட்டு மக்களே எச்சரிக்கையா இருங்க, வாக்களிக்காதீங்கன்னு சொன்னேன். ரஜினி நல்ல வேலை வரல, இப்போ நல்லா இருக்கிறார். கமலண்ணா வரக்கூடாதுன்னு சொன்னால் வந்தார். இப்போ ஒரு ஒரு பல சிக்கல்களில் இது பரவாயில்ல, இப்போ இப்படி இருந்தால் பரவாயில்லைங்கிறேன்.
நல்லா இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினரா நல்லா இருக்காரு. ஆனால் இதே கொஸ்டின் தான் இப்போ திமுக கூட்டணியில திரு thaniyarasu அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இணைந்தால் அதே கூட்டணியில் ஒரு நடிகர் திரு கமலஹாசனுடைய கட்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்லை இப்போ இந்த மாதிரி சப்ஜூட்டாக வந்தால் இப்போ நான் வந்து எத்த இல்லை, இது நாட்டில் இருக்கிற எல்லா நடிகர்களும் வந்து நீங்கள் உறுப்பினராக சேருங்க, எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க, அது எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. நாட்டின் முதலமைச்சராக இருந்து நாட்டினுடைய எல்லா இந்த சிஸ்டத்தை இந்த இந்த முறை அமைப்புகளை திருத்த போகிறேன்னு சொல்கிற பச்சை பொய் இருக்குல்ல, அதுதான் அப்படி மக்கள் நம்பக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து ஒருவர் வரலாம், அது எந்த நடிகராக இருந்தாலும் வரலாம். ஏன்னா நடிகர்கள் நடிகைகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் மேலே எல்லாரும் பாசமாக தான் இருப்பாங்க. விஜயை கூட எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பம் விஜய் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான். ஆனால் நாட்டின் நான் தான் முதல்வர் ஆவேன்னு சொன்னால் அதுக்கான சந்திப்பே இல்லை, யாரோடும் உரையாடல் இல்லை, யாரோடும் சந்திக்கிறதே இல்லை. வெறும் தேவதூதர்களை விட இறைவனை விட தங்களை உயர்வானவர்களாக கருதி வீட்டை விட்டு வெளியே வருகிற பொழுதே நாட்டினுடைய இசட் பிரிவு ஒய் இசட் பிரிவுல எல்லாம் வந்து மக்கள்கிட்ட அந்நியப்பட்டு நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் பங்களாவில் வாழுகிற, வெளிநாட்டு வா உறுதி ஊர்தியில் வந்து சொகுசாக வாழுகிற ஒருவர் ஏழை மக்களின் துன்பத்தை கண்ணீரை எப்படி துடைப்பார்? ஆகவே நம்ம வந்து இதை கடுமையாக எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை ஆளுகிற ஒரு பாசிச மதவாத அரசை, அந்த கட்சியை நேரடியாக பெயர் சொல்லி கண்டிக்காத, அவர் அவர்கள் கொண்டு வருகிற மக்கள் விரோத சட்டங்களுக்கு திட்டங்களுக்கு எதிராக போராடாத ஒரு விஜய் எந்த அடிப்படையில் இந்த மக்களுக்கு நம்பிக்கையை தந்து மக்களினுடைய உரிமைகளை மீட்டெடுக்க பாருங்கிறது அந்த கேள்வியிலிருந்து thaniyarasu அந்த கருத்தை நம்ம முன்வைக்கிறோம். ஆகவே விஜய் எதிர்காலத்தில் அப்படி ஒரு போராட்ட களத்துக்கு வந்து மனப்பூர்வமாக நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய திராவிட கருத்தியலை உள்வாங்கி கொண்டு பாசிச ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகளுக்கு எதிராக களத்தில் நின்று கூர்மையாக அவரும் அவரை பின்பற்றுகிற தொண்டர்களும் களத்தில் நின்றால் thaniyarasu தான் முதலாளாக வரவேற்போம், அவரை பாதுகாப்போம். அப்படி வந்தால் அதுக்கு ஒரு சூழ்நிலை வந்தால் தமிழக வெற்றி கழகத்தில் கூட கூட்டணியோட தமிழ் thaniyarasu அமைச்சர் ஆட்சி பெறதுக்கு இல்லை. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் இவ்வளவு ஆதரிப்பதற்கு காரணம் ஒரு தத்துவ நிலையில் அது வலிமையாக இருக்கிறது என்பதனால மாநில சுயாட்சிக்காக ஆளுநரினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் திமுகவும் அதன் கூட்டணியும் போராடுகிறது என்பதனால நான் ஒரு ஜனநாயக சக்தி, ஜனநாயக இயக்கம், ஜனநாயகத்துக்காக போராடுகிற ஒரு கூட்டணி, ஒரு அரசை நாம் வலிந்து ஆதரிக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த திமுகவின் கூட்டணியில் இருப்பவர்களை விட திமுக அரசை, அந்த கட்சியினுடைய கொள்கைகளை thaniyarasu தான் பரப்புரை பண்ணுறேன். அப்போ thaniyarasu நாட்டு மக்களின் நலன் கருதி ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தத்துவ மனித குலத்துக்கு தேவையான சமத்துவத்தை, சமநீதியை, மூட கருத்துக்களை தகர்த்தெறிந்து தன்மானத்தோடு மனிதன் வாழ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கருத்துக்களை செதுக்கிய சிற்பிகள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பனகலராசிலிருந்து அது துவக்கிய அந்த மகத்தான தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, கலைஞர், இவர்களெல்லாம் ஒரு ஜனநாயக சக்திகள் என்பதனால அந்த அதை தழுவி அரசை நடத்துகிறார் திமுக தலைவர், நாட்டின் முதல்வர் தளபதி ஸ்டாலின்ன்றதுனால நம்ம ஆதரிக்கிறோம். அவர்கள் சொல் த மக்களுக்கு இப்போ வரி உயர்வு இருக்குது, இப்போ மின்சார கட்டண உயர்வு இருக்குது, சொத்து வரி உயர்வு இருக்குது, இதை நம்ம குறைக்க அரசுக்கு நம்ம வலியுறுத்துகிறோம். அதை அரசு பரிசீலிக்குது, பல்வேறு சீர்திருத்தங்களை நிர்வாகத்தில் கொண்டுட்டு வர்றாரு. நம்ம அதை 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 மக்கள் விரும்புவதை ஆதரிக்கிறோம், மக்களுக்கு விரோதமானதை எதிர்க்கிறோம். இப்போ நீங்கள் ம ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டிலேயே திமுக அரசு, மாநில அரசு தான் நடத்த வேண்டும் என்று போராட்டத்தை துவக்கி வச்சதே thaniyarasu தான். கோவையில், மதுரையில், சேலத்தில் மிக முக்கியமான மாவட்ட தலைநகரங்களில் தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்திடு அப்படின்னு சொன்னது thaniyarasu. அப்போ சமூக நீதிக்கான முன்மாதிரியாக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய அரசு பீகாரை போல, தெலுங்கானாவை போல தமிழ்நாட்டிலும் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீட்டை தந்து தந்திடு அப்படின்னு கோரிக்கை முன்வைச்சதும் thaniyarasu தான். ஆகவே தனியரசை பொறுத்தவரை சார்பு நிலை வேண்டியவர் வேண்டாதவர் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் சாதி மதங்களை கடந்து ஒரு அறிவு சார்ந்த மக்கள் சமூகத்திற்காக களத்தில் நாளெல்லாம் உழைக்கிற thaniyarasu தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை. அப்படி பாகுபாட்டோடு யாரையும் அணுகலை. அப்போ நான் திமுக அணிக்கு நாங்கள் இருபத்தி ஆறில் இணைஞ்சு பணி பணியாற்றலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சூழ்நிலை மாறினா அணியிலிருந்து நான் தனியரசால் தேர்தலை சந்திக்கிற சூழல் வரலாம். தமிழக வெற்றி கழகத்தில் கூட சூழல் இன்னும் எட்டு மாதத்தில் எப்படி சூழ்நிலை மாறும், அல்லது அவர் தன்னுடைய பாதையில் எப்படி செதுக்கி அல்லது தன்னை மடை மா தன்னுடைய நிலை மா மாற்றிக்கொண்டால் அது பரிசீலிக்கப்படும், மாற்றுவோம். ஆனால் thaniyarasu ஜனநாயக சக்திகளோடு இணைந்து மக்களின் குரலாக எப்பொழுதும் களத்தில் நிற்போம். அப்படி தான் இதுவரைக்கும் நடந்திருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் அப்படிப்பட்ட ஒரு முடிவோடு இந்த இயக்கம் பயணிக்கும். அது மக்கள் நலன் சார்ந்ததாக நான் சார்ந்திருக்கிற அணி இருக்கும். அந்த அணி வலிமையான வெற்றியையும் பெறும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. மாற்றுக்குரலுக்கும் பார்வையாளருக்கும் வணக்கம். thaniyarasu.